Hello all, welcome to Divainme. நான் இந்த வீடியோவில் ஸ்ரீராம நவமி எப்படி செலிப்ரேட் பண்ணியிருக்கேன் அப்படின்றத காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். வீடியோவை முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்க பார்க்குறவங்க கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எனக்கும் கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நம்புகிறேன். வேறு ஏதாச்சும் நான் வீடியோ பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அந்த வீடியோ உங்களுக்கு நெக்ஸ்ட்டு நான் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன். காலையில் எழுந்ததும் நான் வந்து கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து என் என்ன கோலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாமரையில் வில் அம்பு சேர்ந்துருக்கா மாதிரி. ராமர் அப்படின்னாலே நமக்கு ஃபஸ்ட்டு ஞாபகம் வர்றது வந்து வில் அம்பு தான். அதனால் நான் அந்த அந்த தீமில் வந்து இன்றைக்கி கோலம் போட்டுக்கிட்டேன். நல்லா கலர்ஃபுல்லாக கலர் பண்ணிக்கிட்டேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. வீடு மங்களகரமாக இருந்த மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துச்சு. இந்த டே வந்து எனக்கு ரொம்பவே திருப்தியாக இருந்தது. கோலம் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து ஃபுல் வியூ காட்டுறேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் கோலம் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அடுத்து வந்து கொஞ்சம் பூ பறிச்சுக்கிட்டேன் உருளி டெக்கரேஷனுக்காக. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பூ வந்து ரொம்ப கம்மியாக தான் கிடச்சிது. அதுக்கப்புறம் நான் சாமிக்கு நெய்வேத்தியத்துக்காக ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து பாசிப்பருப்பு நல்லா கழுவிட்டு மூணு தடவை, அதுக்கப்புறம் அதை ஊற வச்சிடணும். ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சிடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் வந்து ஊறினதுக்கப்புறமா நல்லா வடிகட்டிட்டு தண்ணியை மிளகா, அதுக்கப்புறம் தேங்காய், அடுத்து வந்து மாங்காய், இது எல்லாமே குட்டி குட்டியாக கட் பண்ணி தேங்காய் துருவி ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து சால்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இது வந்து இன்றைக்கான ஸ்பெஷலான ஒரு நெய்வேத்தியம். இது வந்து நம்ம ரெண்டு மெத்தடில் பண்ணலாம். ஒன்று வந்து இந்த காரம் போட்டு இந்த மாதிரி புளிப்பு அந்த மாதிரி எல்லா டேஸ்ட்டும் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். இன்னொன்று வந்து நம்ம பருப்பு ஊற வச்சுட்டு அதை நல்லா த தனியாக ட்ரெயின் பண்ணிவிட்டு அது கூட வந்து வெல்லம் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அது வந்து இந்த மாதிரி ரெண்டு டைப்பாக வச்சுக்கலாம். அடுத்து வந்து ரெண்டாவது என்ன பண்ணேன் பார்த்தீங்கன்னா பானகம் பண்ணேன். பானகத்துக்கு வந்து வெல்ல வெல்லம் போட்டு அதில் தண்ணி நல்லா ஊற்றி மி மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா வெல்லம் வந்து அதில் கரையணும். நல்லா கரைஞ்ச பிறகு நம்ம அதை ஃபில்டர் பண்ணிவிட்டு அந்த தண்ணியில் பார்த்திங்கன்னா ஏலக்காய் தூள், மிளகுத்தூள், சுக்கு பொடி, எலுமிச்சை சாறு, துளசி இலை இது எல்லாமே ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கணும். சுக்கு பொடி வந்து கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந் நீங்கள் இஞ்சி சாறு வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணால் அப்போ அந்த டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். இது வந்து இன்றைக்கி குடிச்சு பார்க்கும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக அதை வந்து நார்மலாக நீங்கள் அதை செஞ்சு பாருங்கள். நார்மல் டேஸில் இந்த வெயிலுக்கு வந்து அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் சாமிக்கு வந்து டெக்கரேட் பண்ண ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஒரு இடத்துல வந்து மணை போட்டு அதில் துணி போட்டு கவர் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பூவெலாம் வச்சு டெக்கரேட் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்து வந்து முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு ரங்கோலி மாதிரி வில்லம்பு வச்சு குட்டியாக ஒன்று ஒரு கோலம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு அந்த சர்க்கிள் கரெக்டாக வர்றதுக்காக ஒயிட்டில் வந்து சும்மா ரெண்டு சர்க்கிள் மாதிரி போட்டுக்கிட்டேன். போட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா வில்லம்பு வரைஞ்சிட்டு ஃபுல்லாகவே வந்து கலர் கொடுத்துட்டேன். கலர் கொடுத்துட்டு அதுக்கு நடுவில் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லி எழுதிக்கிட்டேன். கோலம் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த குட்டி ரங்கோலி வந்து உங் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா அப்படின்றத வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் எல்லாரும். அப்போ தான் வந்து எனக்கு பிடிச்சிருந்துச்சு, உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்றது எனக்கு தெரிஞ்சுக்க முடியும். ஒரு வழியாக வந்து கோலம் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இதான் நான் சொன்ன அந்த குட்டி ரங்கோலி, ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து சாமி ஃபோட்டோ வச்சுட்டு மணப்பலகையில் கீழேயும் துளசி வச்சுக்கிட்டேன் மணப்பலகையிலையும். அது மேலே சாமி ஃபோட்டோ வச்சுட்டு அதுக்கப்புறமா துளசி மாலை போட்டேன். அதுக்கப்புறம் பூ மாலை போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு கொஞ்சம் சிம்பிளாகவே வந்து நான் டெக்கரேட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு, பழம், அப்புறம் பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி, அதுக்கு அதில் வந்து ரெண்டு கிராம்பு, துளசி எல்லாமே வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் இன்றைக்கி வந்து ஸ்ரீராம ஜெயம் வந்து நூற்றி எட்டு தடவை எழுதியிருந்தேன். அந்த பேப்பர் வந்து நான் அங்கே வச்சுக்கிட்டேன். மஞ்சள்லாம் தடவி அதில் வ ச ரவுண்ட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து உருளி டெக்கரேட் பண்ணி எப்பவும் போல் அது அது இல்லாமல் வந்து எனக்கு சாமி கும்பிட முடியாது, இருந்தால் தான் எனக்கு நல்லா இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நெய் விளக்கு நெய் விளக்கும் வச்சாச்சு. இப்போ நெய்வேத்தியம் கொண்டு வந்து ரெண்டுத்தையும் ஒரு பிளேட்டில் வச்சுக்கிறேன். என்னோட இந்த பூஜை ரொம்ப நல்லபடியாக முடிஞ்சுது. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி சின்ன சின்ன பூஜைகளை செஞ்சு பாருங்கள், மனசுக்கு அவ்வளோ நிம்மதியாக இருக்கும். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.